வங்கிக்கு வரும் பெண் வாடிக்கையாளர்களை மயக்கி 100க்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்களை எடுத்த வங்கி காசாளர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் வீட்டில் மகளிர் போலீசார் சோதனை நடத்தியதுல ஏராளமான சிடிக்கள், பென்டிரைவ், ஹார்ட் டிஸ்குகள் மற்றும் செல்போன்கள் சிக்கி இருக்கு. திருச்சி மாவட்டம் மணப்பாறை மஸ்தான் தெருவை சேர்ந்தவர் எட்வின் ஜெயக்குமார். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில உள்ள தேசியமயமாக்கப்பட்ட வங்கி ஒன்றுல காசாளராக பணிபுரிஞ்சிருக்காரு. இவருக்கும் தஞ்சாவூர் மாவட்டம் ரெட்டிப்பாளையம் பகுதியை சேர்ந்த தாச்சேர் என்ற பெண்ணுக்கும் கடந்த டிசம்பர் மாதம்தான் திருமணம் நடந்திருக்கு. திருமணமான நாள்ல இருந்தே எட்வின் ஜெயக்குமார் தன்னோட மனைவியோட நெருங்கி பழகாமல் செல்போன்லேயே மணிக்கணக்கா மூழ்கி கிடந்திருக்காரு. கணவரோட நடவடிக்கைகள்ல சந்தேகமடைந்த மனைவி தாச்சர் கணவரின் பீரோவை ஆராய்ஞ்சிருக்காங்க. அதுல 10க்கும் மேற்பட்ட செல்போன்கள் சிக்கியிருக்கு. அந்த செல்போன்கள்ல பல்வேறு பெண்களோட எட்வின் ஜெயக்குமார் இருப்பது போன்ற 100க்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்கள் இருக்கவே அதை பார்த்துட்டு அதிர்ந்து போன தாட்சர் காவல் நிலையத்தில புகார் கொடுத்திருக்காங்க. போலீசாரோட விசாரணையில எட்வின் ஜெயக்குமார் வங்கிக்கு வரும் பெண் வாடிக்கையாளர்களை தன் வலையில் வீழ்த்தி அவர்களோட நெருங்கி பழகி அதை வீடியோவா எடுத்து வச்சு ரசிச்சது தெரிய வந்திருக்கு. இதையடுத்து எட்வின் ஜெயக்குமார் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. தலைமறைவான எட்வின் ஜெயக்குமாரை திருச்சி லாட்ஜ் ஒன்றில் பதுங்கியிருந்த போது செப்டம்பர் மாதத்துல போலீசார் கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருக்காங்க. மேலும் தன்னை ஆபாசமாக படம் எடுத்து லேப்டாப்பில் வைத்திருப்பதாக தாட்சரும் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்திருக்காங்க. இதையடுத்து போலீசார் எட்வின் ஜெயக்குமாரின் வீட்டில் சோதனை நடத்திய போது அங்கு 6 செல்போன்கள், ஏராளமான சிடிக்கள், ஹார்ட் டிஸ்குகளை போலீசார் கைப்பற்றி விசாரணைக்காக எடுத்து சென்றிருக்காங்க. அடுத்ததாக எட்வின் ஜெயக்குமார் பணிபுரிந்த விராலிமலை தேசியமயமாக்கப்பட்ட வங்கி லாக்கரை திறந்து மகளிர் போலீசார் சோதனை நடத்த உள்ளதாக தகவல் வந்திருக்கு.